Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மனிதநேய மக்கள் கட்சியுடைய மாநில அமைப்புச் செயலாளர் திரு Pudumadam Haleem அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஈரான் இஸ்ரேலுக்கு இடையான போர் என்பது ஒரு அபிஷியல் வாராக மாறிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். இரு தரப்புமே ஏவுகணை தாக்குதல்ல ஈடுபட்டாங்க. புதுசா இப்ப அமெரிக்காவுமே ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஏற்கனவே அமெரிக்கா வந்து உள்ள வந்தாங்க அப்படின்னா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையை விட்டுருந்தாங்க. இப்ப அந்த முன்னெச்சரிக்கையை விட்டதை போலவே பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ், அந்த ஹோர்மோஸை வந்துட்டு நாங்க அடைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை ஈரான் வெளியிட்டிருக்கிறது. பாராளுமன்றமே அதற்கு வந்து ஒப்புதல் கொடுத்து விட்டதாக அங்க ஈரானுடைய செய்தி சேனல்ல வெளியாவதை பார்க்க முடியுது. அந்த ஹோர்மோஸை மூடுவதா வந்து ஒரு எக்கனாமிக் சூசைடுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுறாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அந்த ஹோர்மோஸ் இருக்கிறதா? அந்த ஹோர்மோஸை மூடுவதனால என்ன பிரச்சனை ஏற்படும்? இந்த போர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருமா? எப்படி பாக்குறீங்க இந்த ஈரானுடைய?
இஸ்ரேலுடைய யுத்தம் என்பது பதினோராவது நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. உலக அளவில் பல யுத்தங்கள் நடந்தாலும் இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தங்கள் சில நாட்கள் நடப்பதையே வந்து உலகத்தால் தாங்க முடியல. நமக்கெல்லாம் தெரியும், ரஷ்யா உக்ரைன் யுத்தம் மூன்று வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஆனா உலகத்துக்கு பெரிய அளவுல ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஆனால் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கின்ற இந்த யுத்தம் பத்து நாளை கடந்து போன உடனே உலகம் பதறுது. என்ன காரணம் என்றால், இது உலகத்துடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு யுத்தமாக இருக்கிறது. முதல் பாயிண்ட். இரண்டாவது, நீங்க சொன்னீங்க இந்த பேச்சில் ஆரம்பத்துல, இந்த ஹோர்மோஸ் அந்த ஸ்ட்ரைப், அந்த அந்த ஹோர்மோஸ் ஜலசந்தியை மூடிவிட்டால் உலகம் எந்த மாதிரியான ஒரு சூழலை சந்திக்கும், அதுதான் முக்கியமானது. இப்போ நேற்று வரை, நேற்று முந்தானத்து வரை பாத்தீங்கன்னா அமெரிக்கா வந்து நான் ஈரானை வந்து தாக்க மாட்டேன், இரண்டு வார காலம் நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னதற்கு பின்னணியே இந்த ஹோர்மோஸ் ஜலசந்தி தான். ஏன்னால் இந்த ஹோர்மோஸ் ஜலசந்தி என்பது எல்லோருக்குமே முக்கியமான ஒரு ஜலசந்தி. இன்னும் சொல்ல போனா ஈரானுக்கும் ஐக்கிய அமீரகத்துக்கும் நடுவில் இருக்கின்ற அந்த ஜலசந்தியை முழுமையாக ஈரான் தான் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. இந்த பெர்ஷியன் வளைகுடான்னு சொல்லக்கூடிய அந்த பெர்ஷியன் வளைகுடாவிலிருந்து அந்த கடலானது சுருங்கித்தான் அப்புறம் விரியும். அந்த சுருங்கி இருக்கின்ற இடம் தான் இந்த ஹோர்மோஸ் ஜலசந்தி. இந்த ஹோர்மோஸ் ஜலசந்தி அகலம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தொரு கிலோமீட்டர். இதன் ஆழம் அதிகம். இதன் வழியாகத்தான் எல்லா கப்பல்களும் வரணும். இந்த இந்த மத்திய தரை நாடுகள், மத்திய தரைக்கடை நாடுகளிலிருந்து வருகின்ற கப்பல்கள் ஆசியாவுக்கும் ஐரோப்பாவிற்கும் அதிகமாக வாணிபம் செய்யக்கூடிய கப்பல் இந்த பக்கம் தான் வந்தாகணும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், சுயஸ் கால்வாய் வழியாக கப்பல்கள் செல்கிறது, செங்கடல் வழியாக செல்கிறது, எல்லாம் சரிதான். ஆனால் ஐந்தில் ஒரு மடங்கு இருபது விழுக்காடு கப்பல்கள் இந்த ஹோர்மோஸ் ஜலசந்தி வழியாகத்தான் வருகிறது. இது என்ன முக்கியத்துவம் அப்படின்னா, இப்போ கச்சா எண்ணெயை அதிகமாக எடுக்கின்ற நாடுகள்னு பார்த்தா சவுதி அரேபியா, ஈரான், ரஷ்யா போன்ற மத்திய தர கடைகள் இருக்கின்ற நாடுகள். இன்னும் குறிப்பா சொல்ல போனா உலக அளவில் கச்சா எண்ணெயை அதிகமாக எடுக்கின்ற மூன்றாவது உற்பத்தி செய்கின்ற மூன்றாவது பெரிய நாடு ஈரான். ஐந்தில் ஒரு மடங்கு அங்கதான் உற்பத்தி பண்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல். இப்ப நேத்து கூட பாத்தீங்கன்னா இந்த america வந்து போய் மூன்று அணு உலை இருக்கிற இடங்கள்ல போய் குண்டு போடுறாங்க. பி டூ பங்கர் பஸ்டர் குண்டுகளை போடுறாங்க. அந்த பங்கர் பஸ்டர் பண்ண குண்டுகள் வந்து சேட்டலைட்டை பிடிச்சு காமிக்கிறான், அதனால ஒரு பாதிப்பு இல்லைன்னு சொல்லி ஈரான் சொல்லிட்டாங்க நேத்து. ஒருத்தர் கூட கொல்லப்படலைன்னு சொல்லியாச்சு. இரண்டாவது, இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளால வந்து ஒரு அறுபது மீட்டர் தான் பாதிப்பை ஏற்படுத்தியாச்சு, ஆனால் அணு அணுகுண்டு உலைகள் எல்லாம் தொண்ணூறு மீட்டர் நூறு மீட்டருக்கு ஆழத்துல இருக்கு அப்படின்னு ஈரான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம பங்கர் பஸ்டர் குண்டுகள் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தல, அணுகுண்டு உலையில் இருக்கின்ற செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை நாங்கள் ஏற்கனவே மாத்திட்டோம், america வந்து இதுல வந்து நோஸ் கட் பண்ணி வாங்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது வேற விஷயம். ஆனால் america குண்டு போட்ட உடனே உலக நாடுகள் ரொம்ப அதிர்ச்சியானதை பார்த்தோம். ஐக்கிய நாடுகள் சபை அதிர்ச்சியாச்சு, ஆஹ் ஐரோப்பிய நாடுகள், இஸ்ரேல், சீனா போன்ற நாடுகள்லாம் வந்து ஒரு அதிர்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. என்ன காரணம் அப்படின்னா, america போடுறது என்பது ஐக்கிய நாடுகள் சபையுடைய டிக்ளரேஷனுக்கு எதிரானது. ஒரு இரண்டு நாடு சண்டை போடுச்சுன்னா அந்த நாடு தான் சண்டை போடணும். இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் சண்டை போடுது, எந்த நாடும் உள்ள போகல. மறைமுகமாக உதவி செய்வது என்பது வேறு, எந்த நாடும் உள்ள போகல. ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் சபையுடைய ஒப்பந்தம் என்பது மூன்றாம் நாடு ஒரு நாடுக்கு போய் வந்து நீங்க உதவி செஞ்சால் அந்த எதிராக இருக்கின்ற நாடுகளுக்கு அதனுடைய ஆதரவு நாடுகள் வரலாம் என்பது ஒரு டிக்ளரேஷன் இருக்கு. தேவையில்லாம வந்து ட்ரம்ப் வந்து இப்ப சொரிஞ்சு விட்டதுனால இன்னைக்கு உலக நாடுகள் ஈரான் பக்கம் சாஞ்சிட்டாங்க. ஈரான் பக்கம் நியாயம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, நேற்று கூட பாருங்க, இந்த பிரச்சனை நடக்கும்போது நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாசியை கூப்பிட்டு பேசுறாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம், எப்ப அமெரிக்காவை தானே கூப்பிட்டு பேசணும், ட்ரம்பை தானே கூப்பிட்டு பேசணும், அல்லது இஸ்ரேலை கூப்பிட்டு பேசணும், ஏன் ஈரானை கூப்பிட்டு பேசுறாங்க? அடிப்பட்ட நாடை. அங்கதான் பாம்பு போட்டானுங்க, அங்கதான் கொண்டு பங்கர் பஸ்டர் குண்டுகள் முப்பதாயிரம் கிலோ வெடிமருந்தை கொண்டு போய் போடுறானுங்க. என்ன காரணம் என்று தகவல் இன்னைக்கு வந்திருக்கு. காரணம் என்னன்னா, ஐயா இந்த ஹோர்மோஸ் துறை ஹோர்மோஸ் ஜலசந்தியை எங்கள் கப்பல்கள் வருவதற்கு தடை பண்ணி விடாதீர்கள் என்கிற விஷயத்தை தான் நேற்று கேட்டிருக்காரு. குண்டு போடலாம் பிரச்சனை இல்லை, இந்த ஹோர்மோஸ் ஜலசந்தியில் இந்திய கப்பல்கள் வருவதற்கு தடை போட்டுறாதீங்க, ஏனென்றால் எண்பது விழுக்காடு கச்சா எண்ணெய் இந்தியாவுக்கு இந்த ஹோர்மோஸ் ஜலசந்தி வழியாக தான் வந்தாகணும். அதான் முக்கியம். இப்ப என்ன ஆகும், இப்ப ஏற்கனவே வந்து கச்சா எண்ணெய் எழுபத்தி ஏழு எண்பதுக்கு போய் இன்னைக்கு இருநூறு டாலரை தொட்டு விட்டதாக சொல்றாங்க.
அப்புறம் என்ன ஆகும்? நீங்க நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு இருக்கீங்க, நூறு ரூபாய் நூத்தி இருபது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு இருக்கீங்க இந்தியால. இன்னும் சில நாட்கள் இந்த யுத்தம் நடந்தால் அல்லது இந்த ஹோர்மோஸ் ஜலசந்தியில் முழுமையாக ஈரான் கப்பல்களை தடை செய்தால் இந்தியாவில பெட்ரோல் விலை இருநூறு ரூபாய்க்கு போயிடும். இன்னும் இந்த சில நாட்கள்ல நம்ம ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய்க்கே கதறோம். மூன்று ரூபாய் பெட்ரோல் ஐந்து ரூபாய் பெட்ரோல் போயிட்டாவே நம்ம மக்கள் கதறோம். ஏன்னால் பெட்ரோல் விலை என்பது வெறுமனே பெட்ரோல் விலை மட்டுமல்ல, நம்முடைய பொருளாதாரம் அதனுடைய இன்டர்கனெக்டட் தொடர்புடையது. பெட்ரோல் விலை ஏறினால், டீசல் விலை ஏறினால் அந்த காய்கறிகளிலிருந்து பொருள்களுடைய எல்லாமே விலையேற்றம் நடந்துவிடும். அது பெரிய பாதிப்பை கொண்டு போடும். இன்னும் குறிப்பாக சீனா முழுமையாக இந்த ஹோர்மோஸ் ஜலசந்தியை தான் நம்பி இருக்கு. இப்ப அதனாலதான் சீனா வெளிப்படையாக ஒரு என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஈரானுக்கு முழுமையாக ஆதரவு, இது அமெரிக்கா தலையிட்டால் நாங்கள் வந்து விடுவோம் என்பதை உறுதியாக சொல்லியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, இன்னொரு முடிவை வந்து ஈரான் எடுத்திருக்காங்க இந்த ரிக்வஸ்ட்னால, சீனா இந்திய கப்பல்களை மட்டும் அனுமதிக்கலாமா அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐரோப்பிய கப்பல்கள், குறிப்பாக வந்து அமெரிக்கா கப்பல்கள், பிரான்ஸ், ஜெர்மனி, இது இத்தாலி, இந்த கப்பல்களுக்கு நாங்கள் அனுமதி இல்லைன்னு இப்ப நேற்று அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இந்த கப்பல்களுக்கு அனுமதி இல்லை. இப்ப இந்திய கப்பல்கள் சீனா கப்பல்களுக்கு இப்ப வரைக்கும் அனுமதிச்சுட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, அவர்கள் எல்லாம் வந்து ரிக்வஸ்ட் பண்றாங்க, நட்பு நாடுகள் வட்டத்துல இருக்கு. இப்ப இந்தியாவுக்கு பெரிய தர்ம சங்கடம். நம்ம வந்து கொஞ்ச நாளா இஸ்ரேல் பக்கம் சாஞ்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து இப்படி ஒரு சூழல் வரும் அப்படின்னு இந்தியாவை எதிர்பார்த்திருக்க மாட்டோம். நம்மளை எதிர்பார்க்க நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் உடனடியாக ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் அப்பாசியை நேற்று தொடர்பு கொள்றார், பதறி போய் தொடர்பு கொள்றார். காரணம், போர் நிறுத்தம் இல்ல, இந்த எங்க கப்பல்களை வந்து நீங்க வந்து தடுத்துடாதீங்க அப்படிதான். இப்போ இந்தியா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அதிகமாக ரஷ்யாவிடம் வாங்கலாமா, கச்சா எண்ணெயை நம்ம அதிகப்படுத்துவோம். ஏன்னா இப்பொழுது முழுமையாக நம்ம ரஷ்யாவையும் ஈரானையும் தான் நம்பி இருக்கிறோம். கச்சா எண்ணெயில முழுமையாக நம்பி இருக்கிறோம். நீங்க சவுதி அரேபியாவில இருந்து வாங்கினா கூட இந்த ஹோர்மோஸ் துறைமுகம் வழியா தான் வந்தாகணும். இப்ப இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது ஒன்று. ஏற்கனவே நம்ம இதை பேசும்போது நான் ஒரு சொன்னேன், இந்த சூயஸ் கால்வாய் ஒன்றும் பிரச்சனை இருந்தது எகிப்துல. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு யுத்தம், இஸ்ரேலுக்கு எதிராக அரபு நாடுகள் யுத்தத்துல ஆஹ் ஒரு ஏழு நாள் நடந்தது யுத்தம். அந்த யுத்தத்துல வந்து ஆஹ் இஸ்ரேல் வெற்றி பெற்றது. காரணம், அமெரிக்கா அப்பொழுதுதான் முதன்முறையாக இஸ்ரேலுக்கு வந்து முழு ஆயுதங்களையும் கொடுத்து யுத்தத்துக்கு வந்தாங்க. அரபு நாடுகளை அப்பொழுது எதிர்பார்க்கல. இந்த ஜோர்டான் போன்ற நாடுகள், எகிப்து போன்ற நாடுகள் எல்லாம் பதறி போனாங்க. அதுல வந்து இஸ்ரேல் வெற்றி பெற்றது. அப்பொழுது இந்த சூயஸ் கால்வாயை ஆஹ் இஸ்ரேல் பிடிச்சு வச்சிருந்தாங்க உடலை. சூயஸ் கால்வாய் என்பது எகிப்துடைய முக்கியமான துறைமுகம். அதுவுமே ஒரு ஸ்ட்ரைப் தான், ஒரு செயற்கை துறைமுகம் தான். அது எகிப்துடைய பொருளாதாரமே அதுலதான் இருக்கு. அதை வைத்து மிரட்டி தான் எகிப்தோட ஒரு ஒப்பந்தத்தை இஸ்ரேல் போட்டாங்க. உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அப்பொழுது எகிப்துடைய பிரதமராக இருந்த நாசர் அவர் தான் முதல் முறையாக ஒரு இஸ்லாமிய கண்ட்ரி இஸ்ரேலோட ஒப்பந்தம் போட்டது. அப்பொழுது எகிப்தையே வந்து அரபு நாடுகள் தள்ளி வைத்தாங்க. அப்படி ஒரு காலகட்டம். அப்பொழுது சவுதி அரேபியா போன்ற நாடுகள், இஸ்லாமிய நாடுகள், ஜோர்டான் போன்ற நாடுகள் எல்லாம் எகிப்தை நாங்க எங்களுடைய நண்பனாக சேர்த்துக்க மாட்டோம், இஸ்ரேலோட வந்து அக்ரிமெண்ட் போட்டு ஒப்பந்தம் போட்டாங்கன்னு சொல்லி தள்ளி வச்சாங்க. ஆனா என்ன காரணம் என்றால், சூயஸ் கால்வாயை இஸ்ரேல் விட்டு கொடுக்க வேணும், அங்க ராணுவத்தை நிப்பாட்டிட்டாங்க, எங்களுடைய கப்பல் போகல, பொருளாதாரம் பாதிக்கப்படும் ஒரு பயம்தான். அதே நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. அப்ப இஸ்ரேலுக்கு அது சாதகமாக இருந்தது. இன்னைக்கு ஹோர்மோஸ் துறைமுகத்தை ஈரான் மூடிவிட்டால் இந்த அமெரி அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு, மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு மிகப்பெரிய பொருளாதார அடி விழும். இப்ப இந்த ஒரு ட்ரம்ப் ஹோல்டு வந்து ஈரானுக்கு இருக்கு. அதுதான் இப்ப உலக நாடுகள் ரொம்ப யோசிக்கிறாங்க.
அதுல வந்துட்டு அமெரிக்காவுக்கு எதிராக மட்டும் அது பாதகமா வருமா, இல்ல மத்த நாடுகள் வந்துட்டு ஈரான் மீது கோவப்படக்கூடிய சூழ்நிலை வந்துடாதா? ஏன்னா அதுல வந்து குவைத் இருக்கு, ஈராக் இருக்கு, அதே போல யுஏஇயும் அந்த வழியா தான் அனுப்புறாங்க, கத்தாரும் அந்த வழியா தான் அனுப்புறாங்க. ப்ரொடெக்ஷன் பண்ற நாடுகள் வந்து கப்பல் வந்தாதான் அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் வரும். அப்ப அந்த இதை தடுக்கும் போது அந்த நாடுகளுக்கு பாதிப்பு வந்துடாதா?
இல்ல அந்த பெர்ஷியன்
இன்னொரு பக்கம் சீனாவும் சொன்னீங்க, அவங்க வந்துட்டு அவங்க நாட்டுல வெளியேறும் போது அவங்களுக்கு பாதிப்பு வரும் அப்படின்றப்போ ஈரானுக்கு எதிராக மற்ற நாடுகள் ஒன்று கூடக்கூடிய சூழல் வந்துடாதா?
அதனாலதான் இன்னைக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க, இந்திய பெருங்கடலுடன் இணைக்கும் ஹர்மோஸ் ஜலசந்தியை இந்தியா உட்பட நாற்பது சதவீத ஆசிய நாடுகளுக்கு நம்ம அனுமதிக்கணும். இத வெறும் முட்டாள்தனமா ஒட்டுமொத்தமா மூடல ஈரான், நாற்பது சதவீத ஆசிய நாடுகளுக்கு நம்ம அனுமதித்து விட்டு மற்ற நாடுகளை தடுக்கணும். உதாரணமா இந்தியாவிற்கு, பாகிஸ்தானிற்கு, சீனாவிற்கு நம்ம தடையில்லாம அனுப்பிடுவோம், அவர்களை தடுக்க வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி தடுத்தா ஒரு கோபம் ஏற்படும், அது வந்து இயற்கையாகவே அவர்கள் அமெரிக்க ஆதரவு மனநிலை எடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்துரும்னு. அதனாலதான் நேற்று பிரதமர் மோடி பேசுனதுக்கு அப்புறம் இந்த உத்தரவாதத்தை அப்பாசி கொடுத்ததாக செய்தி வருது. நீங்க இந்திய கப்பலை கவலைப்படாதீங்க, இந்திய கப்பல்கள் இந்த ஹோர்மோஸ் ஜலசந்தியாக வருவதை நாங்கள் தடுக்க மாட்டோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற இந்த ஹோர்மோஸ் ஜலசந்திக்கு பின்னாடி குவைத் இருக்கு, அந்த பக்கம் வடக்கு பக்கம் அமீரகம் இருக்கு. சோ இந்த இந்த நாடுகளுடைய எண்ணெய்கள் எல்லாம் தடுக்கல. அவர்கள் இப்பொழுது முதன்முறையாக என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா கப்பல்கள், பிரான்ஸ் கப்பல்கள், ஏன்னா பிரான்ஸ் வந்து முழுமையாக இஸ்ரேலை ஆதரிக்குது, பிரான்சும் அமெரிக்காவும் முழுமையாக ஆதரிக்குது. இங்கிலாந்துடைய கப்பல்களையும் தடுத்திருக்காங்க. ஆனா இங்கிலாந்து இப்பொழுது இஸ்ரேலை ஆதரிக்கிற மனப்பான்மை இல்லை. காரணம், அவங்க வந்து இந்த பாலஸ்தீன விஷயத்துல வந்து பாலஸ்தீன ஆதரவு மனப்பான்மை எடுத்திருக்காங்க. அவர்கள் தான் வந்து ஒரு காலத்துல இஸ்ரேலை பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேலை பிரித்து கொடுத்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. ஆனா இன்னைக்கு இங்கிலாந்துடைய அந்த இடதுசாரி ஆட்சி கொஞ்சம் என்ன பண்றாங்கன்னா, இல்ல பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா இருக்காங்க. ஆனா இதுக்கு முன்பாக இருந்த அந்த சுனக் இருந்தார்ல, இந்திய வம்சாவளி பிரதமர், அவர் அமெரிக்காவோட ஆதரவு மனப்பான்மை. இப்ப ரெண்டு விதமான கருத்து இருக்கு. அதனால இங்கிலாந்து விஷயத்துல கொஞ்சம் யோசிக்கணும். ஆனால் பிரான்ஸ் அமெரிக்கா கப்பல்களை உடனடியாக தடை போட்டிருக்காங்க. எந்த கப்பலும் இனி போக முடியாது. இப்போ அமெரிக்காவுக்கும் பிரான்சுக்கும் இட்டலிக்கும் ஜெர்மனிக்கும் இந்த கப்பல்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு முதல் கட்டமாக ஈரான் அறிவித்திருக்கிறது. இரண்டாவது, இந்த நாற்பது விழுக்காடு ஆசிய நாடுகள் தான். சில ஆசிய நாடுகள் அமெரிக்காவை சார்ந்திருக்கின்றன. அதனால நாங்க வந்து இந்தியாவை கூட அவர்கள் ஒரு கன்சிடரேஷன் முறையில தான் அனுமதிக்கிறாங்க. ஏன்னா இந்தியா வந்து ஒரு நடுநிலையா தான். ஏன்னா கடந்த முறை இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்பு ஐக்கிய நாடுகள் சபையில இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை எல்லா நாடுகளும் கொண்டு வந்தாங்க. குறிப்பா அந்த ஐரோப்பிய யூனியன் கொண்டு வந்தாங்க. அதாவது பாலஸ்தீனத்தில் அங்க மக்கள் வந்து படும் பாடை பார்க்க முடியல, ஐரோப்பிய யூனியன் நாடுகளை அங்கு அனுமதிக்கணும் போய் பார்ப்பதற்கு. இரண்டாவது, உடனடியாக வந்து இஸ்ரேல் தன்னுடைய படைகளை வாபஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானத்திற்கு இஸ்ரேலுக்கு எதிரான அந்த தீர்மானத்துக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு நாடுகள் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த தீர்மானத்துக்கு எதிராக பன்னிரண்டு பன்னிரெண்டு நாடுகள் தான் கொடுத்தாங்க. ஆனால் இந்தியா போன்ற நாடுகள் சில நாடுகள் நடுநிலை என்கிற பெயர்ல வந்து வெளிநடப்பு செஞ்சாங்க. இது இது ஒரு வகையில் எப்படின்னா ரெண்டு பக்கம் இல்ல அப்படிதான் காமிச்சாங்க. நாங்க இஸ்ரேல் பக்கம் இல்ல, நாங்க அந்த iran பக்கம் பாலஸ்தீனம் பக்கம் இல்ல அப்படின்னு. ஆனால் இப்பொழுது iran, நம்முடைய பிரதமர் வந்து iran பிரதமரை வந்து iran வெளியுறவு அமைச்சரை வந்து கூப்பிட்டு பேசுறாரு, எங்களுக்கு நீங்க வந்து கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்றத iran ஏத்துக்கிறாங்க. ஏன்னா ஈரானை இந்தியாவை iran இப்பொழுதும் தங்களுடைய நட்பு நாடாக தான் கருதுறாங்க. அதைத்தான் அவங்க சொல்றாங்க. அடிப்படையில இந்தியாவை அவங்க வந்து எப்பொழுதுமே எதிரி நாடாக கருதல, தங்களுடைய நட்பு நாடு. இன்னும் சொல்லப்போனா ஒரு விஷயம் சொல்றேன். சில நாட்களுக்கு முன்பு இந்த செய்தி வந்தது. இப்ப ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் கொமேனி, ஐதுல்லா கொமேனி, அவருடைய பூர்வீகமே வந்து இந்தியாவில் இருக்கின்ற உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒரு கிராமம் தான் சொல்றாங்க. அங்கிருந்து வந்தவர்கள் சொல்றாங்க. இதை பத்தி வட இந்தியா ஊடகங்கள் இன்னைக்கு வந்து செய்திகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஐதுல்லா கொமேனி இந்தியாவில் இல்ல, அதான் இந்தியாவை சார்ந்தவர். அவருடைய ஆரிஜின், அவங்களுடைய தாத்தாவுக்கு முன்னாடி தாத்தா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு கிராமம். அந்த கிராமமே ஈரானுக்கு ஆதரவாக இன்னைக்கு வந்து ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறாங்கன்னு செய்தியை வட இந்திய ஊடகங்கள் போடுது. அப்ப இது ஒரு பக்கம். அதை வந்து ஐதுல்லா கொமேனி எப்படி சொல்லுவாருன்னு நமக்கு தெரியல. இந்த செய்தி நமக்கு இந்தியாவில இருந்து வருது. ஆனால் இந்தியாவை அவர்கள் எதிரி நாடாக கருதல, அது ஒன்று, அதுதான் முக்கியமானது. இரண்டாவது, இன்னைக்கு ட்ரம்ப் இன்னைக்கு வெற்றிகரமா நான் போய் வந்து ஆஹ் மூணு இடங்கள்ல நாங்க வந்து அந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை போட்டுட்டோம்னு சொல்றாங்கல்ல. குறிப்பா சொல்ல போனா இந்த போர்டிகோல, போர்டிகோ வந்து முக்கியமானது, நடான்சா, இது ரெண்டுமே வந்து நடான்சாவும் போர்டிகோவும் தொண்ணூறு மீட்டருக்கு கீழே அந்த அணுகுண்டு ஆலைகள், அந்த அந்த அணு ஆலைகள் இருக்கின்றன. நான் என்ன கேட்கிறேன், இது வந்து போட போறது நமக்கே பேசிட்டோம், போன மாதமே பேசிட்டோம், அது ஈரானுக்கு தெரியாம இருக்குமா? அவர்கள் இப்பொழுது ஒரு படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள், சேட்டலைட் பிக்சரை. அதில் சில நாட்களுக்கு முன்பே வந்து ஆயிரக்கணக்கான ட்ரக் வந்து இந்த நடான்சாவையும் போட்டோவை போர்டிகோவை சுற்றி இருப்பது போன்ற ஒரு படம். அதன் மூலமாக அங்க இருக்கின்ற எல்லாமே வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. வெறுமனே காலியான ஒரு அணு உலையத்தான் இவன் போய் குண்டு போட்டிருக்கான்.
இந்த மூணு அணுகுலையுமே எதுலையுமே யாரும் இல்லை. ஏன்னா நேற்று ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் அப்பாசி ஃபாரூக்கி என்ன சொன்னார்னா, ஒருத்தர் கூட கொல்லப்படல. இப்ப என்னங்க, ஒரு பங்கர் பஸ்டர் விமானம் என்பது எவ்வளவு விலை உயர்ந்ததுன்னு தெரியுமா? பல பில்லியன், நம்ம கணக்கே பண்ண முடியாது. ஏன்னா அமெரிக்காட்ட தான் இருக்குது. அந்த விமானத்தில் கொண்டு வந்து முப்பதாயிரம் வெடிமருந்துகளை கொண்டு நீங்க போடுறீங்கன்னா அதுக்கு செலவே எவ்வளவு பிடிக்கும். நமக்கு தெரியும், ட்ரம்ப் அடிப்படையில் ஒரு வியாபாரி, அந்த வியாபாரத்தை தான் பார்ப்பான். ஏற்கனவே மூணு இடத்துல போட்டு நமக்கு இப்ப வேஸ்டா போச்சேன்னு சொல்லி கொதிக்கிறாப்லையா. மூணு இடத்துல போட்டு மூணு இடங்களில் இந்த பங்கர் பஸ்டர் விமானத்தை பயன்படு பயன்படுத்தி முப்பதாயிரம் கிலோ வெடிமருந்து வேஸ்ட் பண்ணிட்டோம், அங்க எதுக்குமே சேதாரம் இல்லையே என்று, ஒரு பலனும் இல்லை என்று பெஞ்சமின் netanyahu மேல ட்ரம்ப் கடும் கோபம் கொண்டிருக்கிறார் என்று இன்னைக்கு செய்தி வந்துகிட்டு இருக்கு. அது அமெரிக்காவுடைய ஊடகங்கள் இன்னைக்கு செய்றாங்க. இதை பார்த்த அமெரிக்க மக்கள் தெருவுல ட்ரம்பே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு மாதிரி ட்ரம்பே வெளியேறுன்னு சொல்லி போராட்டமும் ஒரு பக்கம் நடக்குது. இப்ப இது ஒரு பக்கம் நடந்தாலும் ஈரான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் எதிர்பார்த்து தான் செய்யறாங்க. ஏற்கனவே இஸ்ரேல் இப்படி போடுன்னு எதிர்பார்த்தாங்க, அமெரிக்கா படைகள் எப்பொழுது வேண்டுமானால் தாக்கப்படலாம் என்று எதிர்பார்த்தாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் அமெரிக்கா படைகள் இருக்கின்ற பஹ்ரைனுடைய அந்த விமானத்தளம், அந்த அவங்களுடைய பேஸ் வந்து பஹ்ரைன்ல இருக்கு. இப்ப பஹ்ரைன் என்பது சவுதி அரேபியாவுக்கு அருகில் இருக்கின்ற ஒரு நாடு, ஒரு சின்ன குட்டி நாடு. அது அது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்ப ஈரானுக்கு ரொம்ப ஈஸி டார்கெட், நாங்கள் வந்து எளிதாக தாக்கிட்டோம்னு ஒன்று. ரெண்டாவது, செங்கடலில் அமெரிக்கா கப்பல்கள் இருக்கின்றன, போர்க்கப்பல்கள், அதை ஹூதி படையினர் நாங்கள் தாக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அமெரிக்காவுக்கு தான் ஒரு இருகுலி எறும்பு போன்ற ஒரு நிலை. நம்ம செஞ்சும் நடக்கல, அவர்கள் தாக்க போகிறார் என்பது ஆகிப்போச்சு. இன்னைக்கு போரில் வந்து விரும்பியோ விரும்பாமலோ ட்ரம்ப் குதித்து விட்டார், அவரை தள்ளி விட்டுட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவில் இருக்கின்ற லாபி இருக்கு பாத்தீங்களா, யூத லாபி. இன்னைக்கு அமெரிக்காவை ஆட்சி செய்பவர்கள் யூதர்கள், இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவை ஆட்சி செய்பவர்கள் நான்கு விழுக்காடு இருக்கின்ற யூத சமூகம் தான். எப்படி இந்தியாவை மூன்று சமூகத்தை சார்ந்த அந்த இலைட் குரூப் ஆட்சி செய்யறாங்களோ அது மாதிரி அமெரிக்காவை வெறும் நான்கு விழுக்காடு இருக்கின்ற யூத சமூகம் தான் ஆட்டி படைக்குது. இன்னும் சொல்ல போனா ட்ரம்ப் வந்து அது குறிப்பாக வந்து அவர் புரோஜியோனிஸ்ட், அவர் வந்து ஜியோனிச ஆதரவாளர். அவருடைய மருமகன் குஷ்னர் அவர் யூத சமூகத்தை சார்ந்தவர். இஸ்ரேலில் மேற்கு கரையில் பல்வேறு இடங்களை கட்டி கொடுக்கிறது குஷ்ணருடைய நிறுவனம் தான். அப்ப அடிப்படையில் இன்னைக்கு வந்து இவர்களுடைய அந்த ஆதிக்கம் ட்ரம்பை ரெண்டு வாரம் கூட பொறுக்க வைக்க முடியல, இன்னும் ஒரு நாலு நாள் பொறுக்க வைக்க முடியல. ஏன்னா இஸ்ரேலை காலி பண்ணிடுவாங்க, உடனே குண்டை போடுங்கன்னு சொல்லி கொடுத்த நெருக்கடியில் தான் ட்ரம்ப் அதற்கு பலியாகி விட்டார் என்று நான் சொல்றேன்.
ஹோர்மூசை மூடு முடிவான இந்த ஈரானுடைய முடிவு என்பது நிச்சயம் நீங்க சொல்வதை போல அமெரிக்காவுக்கு உலக நாடுகளுடைய நெருக்கடி ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பை உருவாக்கும் அப்படின்றத நீங்க பேசுவதிலிருந்து புரிஞ்சுக்கிற முடியுது. நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தொலை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.